தேவன் நம்மேல் இரக்கம் வைத்து நம்மளை காப்பாத்தி விட்டுருக்கிறாரு. எத்தனையோ பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாத்தி விட்டாரு, எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து. ஆனால் நாம காப்பாற்றப்பட்ட விஷயத்தை திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். விட்டு விட இயலாத விடுதலை. எத்தனையோ உறவுகளிலிருந்து உங்களை பிரித்து காப்பாற்றி இருக்கிறார். திரும்ப எப்படியாவது அதை புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது செல்போன் நம்பர் கிடைக்காதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒண்ணு எனக்கு கிடைத்து விடாதா? ஒருவேளை எங்க இருந்தாவது ஏதோ ஒரு கால் ஏற்கனவே ஆண்டவர் பாதுகாத்து விட்டுட்டாரு. லோத்துவின் மனைவி திரும்பி பார்த்தாங்க, செத்து போயிட்டாங்க. ஒருவேளை சோதோம் கொமோரால இருந்து யாராவது போன் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம், எப்படி இருக்கும்? ஓடிக்கிட்டு இருக்கும்போது லோத்தின் மனைவிக்கு ரிங் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி எடுத்து பார்க்கும் பொழுது, ஆ ஐயையோ இவர் வேற கூப்பிடுறாரே. ஏற்கனவே விட்டு விட்ட நிறைய விஷயங்கள் உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கும், வரும். அப்படி நீங்க அதுல கொஞ்சம் ரைட் ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்க காமிச்சிட்டீங்கன்னா விட்டு விட்டவைகள் பிடித்து கொள்ளும். நம்மளுடைய விடுதலை என்பது எப்படி இருக்கணும்னா கம்ப்ளீட்டா அதுல விட்டு வெளியில வரணும். நிறைய வாலிப பிள்ளைகள் தான் இதுல சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, வாலிப பசங்க. எனக்கு நிறைய இந்த கவுன்சிலிங் கால்ஸ் வரும்போதெல்லாம் இவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் திருமணம் செய்ய முடிவு பண்ணிட்டாங்க, இவங்களுக்குள்ளே அப்புறம் சண்டையை போட்டுக்கிட்டு பிரேக்கப் ஆயிருச்சு. அப்புறம் கூப்பிடும் பொழுது எப்பயுமே இதே நினப்பா இருக்கிறேன் பிரதர். அது யாருன்னு கேட்டா வேறு மார்க்கத்தார், கர்த்தரை அறியாதவர்கள். நான் சொன்னேன், ஏதோ ஒரு வகையில கர்த்தரே உங்களை காப்பாத்தி விட்டாரே, ஏதோ ஒரு வகையில நீங்க பிரேக்கப் ஆகி ஓடிட்டீங்களே, சந்தோஷமா கர்த்தர் உங்களை காப்பாத்தி இருக்கிறான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இல்ல பிரதர், முடியல பிரதர். என்ன முடியல பிரதர்? சூசைட் பண்ற மாதிரி ஏதாவது வருது பிரதர். நிறைய விஷயங்கள் ஆண்டவர் காப்பாத்துனதுக்கு அப்புறமும் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? சூசைடு பண்ற எண்ணங்கள் வருகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். கரெக்டு தான். உண்மையான சூசைடை நீங்க பார்க்காதனாலதான் அந்த எண்ணம் இருக்கிறது. இதே ஆளு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஐயோ ஓ உண்மையான உபத்திரவமே இதுதானா அப்படின்லாம் நினைக்கிறவங்களா இருக்கிறாங்க. அன்னைக்கே ஆண்ட அதுக்கப்புறம் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறேன்னு நிற்பாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய முடியாது. அதுக்கப்புறம் நீங்க ஏர் பூட்டப்பட்ட மாடு மாதிரி வேற வழியே கிடையாது, போய் தான் ஆகணும். You have to pay the price. கண்பானவர்களே, தேவன் உங்களை தெரிந்தோ தெரியாமலோ பல விஷயத்திலிருந்து காப்பாத்தி இருக்கிறாரு. கடன் பிரச்சனையிலிருந்து காப்பாத்தி இருக்கலாம், எத்தனையோ ஆபத்திலிருந்து உங்களை காப்பாத்தி இருக்கலாம், கள்ள உறவிலிருந்து காப்பாத்தி இருக்கலாம். ஆனா மனசுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன எண்ணம் அதை புதுப்பிக்கிறதற்கோ அல்லது என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு வருஷம் எந்த பழக்கமும் இல்லை, ஆனா மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னா என்ன நடந்துகிட்டு இருக்கு அங்க, என்ன அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அதுதான் சாத்தானுடைய கொடுக்கு. அது உங்களை எப்ப வேணாலும் விழத்தள்ளும். கேரளால நடந்த சம்பவம், எப்பயோ இவங்க இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவங்க ஸ்கூல்ல, அதுக்கப்புறம் காலேஜ்ல, அப்ப இவங்க ஒன்னா பழகி இருக்கிறாங்க. ஆனா கல்யாணம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இங்க குடும்பம் குட்டின்னு ஆயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இதுல அலுமினி அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. பல வருடங்கள் கழிச்சு இந்த அலுமினி ஃபங்க்ஷன்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் புருஷனையும் பொண்டாட்டி விட்டு தனியா ஓடிட்டாங்க. இருபது முப்பது வருஷம் கழிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வயதான கூடிய நிலைமையில எவ்வளவு கன்றாவியா இருக்கு பாருங்க. எப்ப விட்டதை எப்ப புதுப்பிச்சிருக்கிறாங்க பாருங்க. பதினெட்டு இருபது வயசுல கல்லூரி காலத்துல நடந்த அந்த காரியத்தை பிள்ளைகள் எல்லாம் பெற்றெடுத்து அவங்கள வேலைக்கு அனுப்பி பின்னாடி அதை புதுப்பித்து ஓடிட்டாங்க. நான் தான் யோசிக்கிறேன், அப்ப இந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இவங்களுக்குள்ளதான் அந்த எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆளு என்ன பண்ணிட்டு இருப்பான், இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கோம், விட்டு விடாத ஒரு விடு. ஏற்கனவே விடுதலை ஆயாச்சு, நீங்க ஏதோ ஒண்ணுல தப்பிச்சு வந்துட்டீங்க. பிளீஸ் மனதுக்குள்ள அதை பத்தினதான ஒரு எண்ணத்தை கூட வைத்து கொள்ளாதீர்கள், பயங்கர ஆபத்து. ஏன்னா சாத்தானுக்கு தெரியும் நீங்க அதுல ரொம்ப வீக்கா இருக்கிறீங்கன்னு. அவன் சரியான சமயத்தை தேடிக்கொண்டிருக்கிறான். நான் சொன்ன சம்பவம் மாதிரி இருபது வருஷம் கழிச்சு கூட அவன் தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளுவான். ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் கூட எப்ப வேணாலும் நடக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டா அதையெல்லாம் தூக்கி எறிங்க. இன்றைக்கு நம்மளுடைய விடுதலை என்பது எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த விடுதலை விருப்பமா இருக்கணும். அதுல இருந்து நான் ஓடணும். ஐயோ இதுல நம்ம சிக்கிரக்கூடாது. விட்டு விடாத விடுதலைன்னு சொன்னா ஆண்டவர் என்னை காப்பாத்திட்டாரு, ஆனாலும் அந்த காரியங்கள் என் மனசை விட்டு போகல. அந்த எண்ணங்கள் மீண்டும் என்னை அதே பாவத்தில் சிக்க வைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்க எச்சரிக்கையா இருங்க. தேவன் உங்களை தப்புவித்த பாவத்தை ஒருபோதும் திரும்பி பார்க்காதிருங்கள். தேவன் உங்களை அற்புத விதமாய் சில உறவுகளிலிருந்து தப்புவித்திருக்கிறார். தப்பி தவறி கூட அதன் பின்னாடி போயிடாதீங்க. தேவன் பல கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து நம்மை தப்புவித்திருக்கலாம். தப்பி தவறி கூட அதன் அருகாமையிலே போய் விடாதீங்க. நிற்கிறேன் என்று சொல்லுகிற நாம் எச்சரிக்கையா இருப்போம். எந்த விஷயத்திலையும் நம்ம தாமதித்து கொண்டு இருக்கக்கூடாது. அந்த தாமதம் என்பது மிகப்பெரிய ஆபத்து என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாம். ஜெபித்து இந்த கூட்டத்தை நாம் நிறைவு செய்வோம்.